அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் முறை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை கனக துர்கை அம்மனை பிடிக்குமா, இல்லை மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வீணா போன வீணாவை பிடிக்குமா, இல்லை அகிலா காவேரியை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ ரொம்பவும் சுவாரஸ்யமான நிகழ்வாக என்ன நடந்துட்டு இருக்குதுன்னா, நம்மளோட துர்கா கையில் இருக்கக்கூடிய சிகப்பு கயிறு அவுக்கிறதுக்காக நம்மளோட வீணா அடுத்ததாக பிளான் பிஏ எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது தாலி சுற்றி பூஜையில் வைக்கக்கூடிய அந்த நவகிரகத்துக்கும் சுற்றி சுற்றி ஒரு ஒரு கருப்பு கலர் கயிறை கையில் கட்டணும் அப்படிங்கிறதுனால அந்த கருப்பு கலர் கயிறில் வந்து நம்மளோட வீணா வந்து சில கெமிக்கல்ஸை ஆட் பண்ணி விட்டாங்க. ஏன்னா அதை கையில் கட்டுக்கும் போது கூட இருக்கிற எல்லா கயிறையுமே கருப்பாக தான் ஆக்கி விட்டுரும் அப்படிங்கிறதுனால அப்படி கட்டி விட்டோம்னா நம்மளோட துர்கா கையில் இருக்கக்கூடிய சிகப்பு கயிறு கருப்பாக மாறிடும். அப்போ எல்லா கயிறையுமே அவுத்து போடும்போது ஏக்கத்தில் அதையும் அவுத்து போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட துர்கா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை வீணா வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் துர்கா வந்து அப்படி செய்ய போகிறது கிடையாது. ஏன்னா வந்து நம்மளோட கனகதுர்கை அம்மனோட அருளால் சிகப்பு கயிறு சிகப்பு கயிறாகவே தான் இருக்க போகுது, கருப்பு கயிறு கருப்பு கயிறாகவே இருக்க போகுது. நம்மளோட வீணா மறுபடியும் நம்மளோட துர்கா கிட்ட தோற்று போய் மூக்கா இருந்து போய் தான் நிற்க போகிறாங்க. இதனால் நம்மளோட வீணா மேலே அடுத்ததாக வந்து அகிலாவும் காவேரியும் கோவப்பட போகிறாங்க. அதுக்கு பத்தாதுன்ட்டு ஜமீன் ஆவடியப்பனும் வீணாவை திட்ட போகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட கௌரி பாப்பாவுக்கு இருந்த பவர்லாம் எங்கே போச்சுன்னு நமக்கு தெரியலைங்க. ஏன்னா நம்மளோட துர்காவுக்கு கனகதுர்கை அம்மனோட அருள் கிடைக்கிற மாதிரியும் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பவர் இருக்கிற மாதிரியுமே இன்னும் சீரியலை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் இப்படி இருந்தால் அந்த பக்கம் சத்யா டாக்டரோட உயிருக்கு என்னன்னு நிச்சயம் தெரியலைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.